ஒரு DIML vlog பார்க்கலாங்களா? இந்த வீடியோ தீபாவளிக்கு முன்னாடி எடுத்தது. காலையில் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பா ரெண்டு பேத்தையும் ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன். ஒரே ப்ரொமோஷன் வீடியோவாக இப்போ வருதேன்னு கேட்டுட்டு இருந்தீங்க நிறைய பேர். ஆமாங்க, எல்லாமே தீபாவளி ப்ரொமோஷன். இப்போ எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Back to normal routine. இனிமேல் நம்மளோட வீடியோஸை நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு கூட ஒரு ப்ரொமோஷன் ஷூட்காக போயிருந்தேன். போயிட்டு ஷூட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே ஒரு 4-5 மணி நேரம் போல் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டில் வந்து பார்த்தா கொஞ்சம் பாத்திரம் கடந்தது. பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். ஒரு 10-15 நாளாக வெளியில் போயிட்டே இருந்தங்காட்டி வீட்டில் காய் வந்து சுத்தமாக இல்லைங்க. இருக்கிற காயை வச்சு பருப்பு போட்டு கொள்ளு பருப்பு போட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி, இன்றைக்கி எங்கள் ஊரில் சந்தை, வேலைகளை முடிச்சுட்டு அப்படியே சந்தைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு அரிசியை வந்து ஊற வச்சுட்டு சந்தைக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி ஷூட் வீடியோக்கு போயிட்டு வரும்பொழுது அங்கேருந்து ஒரு மெட்டி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். காலில் போட்டேன், லூஸாக கழண்டு வர மாதிரியே இருந்தது. சரி, கழண்டு விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஹஸ்பண்டை கொடுத்து கட்டிங் பிளேட்டில் நல்லா வந்து டைட் பண்ணி விட்டுட்டாங்க. இந்த மெட்டியே 2500 ரூபாய்ங்க. தங்க விலை மட்டும் இல்லை, வெள்ளி விலையும் பயங்கரமாக ஏறிக்கிட்டு இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி ஆன்டிக் மெட்டியெல்லாம் பிடிக்கும். பார்த்ததுமே இது பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே சந்தைக்கும் போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். தீபாவளி வர்றங்காட்டி காய் ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்கும்னு நினச்சேன். காய் ரேட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, ரீசனபிளாக. எல்லா காயும் வந்து எடுத்து வச்சுட்டு அரிசி பருப்பு சாப்பாடாக்கலாமா தக்காளி சாப்பாடாக்கலாமான்னு காய் எடுத்து வைக்கும்போது இருந்தே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். தக்காளி சாப்பாடு தான் வின் பண்ணுச்சு. அப்படியே ஆளுக்கு ஒரு முட்டையை வச்சு நைட் சாப்பாட்டை முடிச்சாச்சு.